ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் ஏன் நகைகளை, குறிப்பா தங்க நகை ஆபரணங்களை விரும்பி அணிகிறாங்க? முதல்ல ஒரு பாலியல் ஆய்வாளர் சொல்வதை கேட்போம். அதாவது ஆதி காலங்களில் பயன்படுத்தப்பட்ட முத்துகள்ல 23 வகையிலும், ரத்தினங்கள்ல 11 வகையும், வைரங்கள்ல 11 வகையும் இருந்தன என தெரிவிக்குது. சில நகைகளோட பயன்பாடு இப்போது வழக்கில்லாம போய்விட்டது. ஆதிகாலம் தொட்டு பெண்களின் கவர்ச்சிகரமான உடல் அம்சங்களை குறிப்பா உணர்த்தி ஆண்களின் கவனத்தை கவர்ந்து அவர்களை மகிழ்ச்சி ஏற்படுத்துவதற்காக, மகிழ்விப்பதற்காக ஆடை அணிகளை பெண்கள் ஆபரணங்களை அணிஞ்சிருக்காங்க. பெண்கள் ஆபரணங்கள் அணிவது ஆண்களுக்கு தான். பெண்கள் அணியும் ஒட்டியானம் அவருடைய குறுகலான இடையை வெளிப்படுத்தும். கழுத்தில் அணியும் சங்கிலி, நெக்லஸ் போன்றவை பெண்களின் மார்பழகை உயர்த்துவதுடன் மார்பு மேட்டின் கவர்ச்சியையும் வெளிப்படுத்த உதவுது. அதே போல காதணி கவர்ச்சிகரமான காதமைப்பையும், மூக்கு அணிகள் மூக்கின் அழகை எடுத்துக்காட்டவும் உதவுது. பெண்களின் கவர்ச்சிமிக்க பகுதியில கால் பாதங்கள் முக்கியமா இருக்குது. அதனால்தான் சிலம்பு, கொலுசு, மெட்டி இவற்றை அணிஞ்சு ஆண்களின் கவனத்தை கவர்றாங்க. பழைய காலத்துல பெண்களின் மிக முக்கிய கவர்ச்சி பகுதியை சுட்டி காட்ட இடையில முன்புறமா மேகலை என்ற ஆடையை அணிவாங்க. இப்போது அதுவே ஸ்விம் சூட் என ஆகியிருக்கு. சரி, இது பாலியல் ஆய்வாளர்களின் கருத்து. இயற்கையோடு இணைந்த நமது தமிழ் வாழ்க்கையில் இந்த அணிகலன் எப்படி மருத்துவ ரீதியாக பயன்படுத்தப்படுது என்பதை பார்ப்போம். நம்மவர்களின் ஆடை அணிகலன் உடல் ரீதியாகவும் மருத்துவ சம்பந்தப்பட்டது. நம் முன்னோர்கள் பின்பற்றும் சம்பிரதாய செயல்களுக்கு எல்லாம் கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். திருமணத்தின் போது பெண்ணுக்கு மெட்டி அணிவிப்பதை காணலாம். திருமணமான பெண்கள் கால் விரலில் மிஞ்சி அணிய வேண்டும் என்பது காலங்காலமாக பின்பற்றப்படும் தமிழ் மக்களின் சம்பிரதாய செயலாகும். இந்திய மக்களின் சம்பிரதாயமும் இருக்கு. பெருவிரலுக்கு அடுத்த விரல்ல இந்த மெட்டி அணிவிக்கப்படுது. ஆனா நாகரிகம் வளர்ந்துவிட்ட இந்த காலத்துல திருமணமான பெண்கள் மிஞ்சி அணிய வெக்கப்படுறாங்க. திருமணமானவருக்கு அடையாளமா தாலி இருந்தால் மட்டும் போதும், மிஞ்சி தேவையில்லை என அவங்க என்றாங்க. அந்த விரலிருந்து ஒரு நரம்பு கர்ப்பப்பைக்கு செல்லுது. பெண்களின் கருப்பை நரம்புகளுக்கும் கால்விரல் நரம்புகளுக்கும் ஒருவித தொடர்பு இருக்கு. கால்விரல்ல மிஞ்சி அணிவதால கருப்பையின் நீர் சமநிலை எப்போதும் பாதிப்படையாது. பெண்கள் கர்ப்பமடையும் போது ஏற்படும் மயக்கம், வாந்தி, சோர்வு, பசியின்மை ஏற்படும். கர்ப்ப காலத்தின் போது இந்த நரம்பினை அழுத்தி தேய்த்தா மேற்கண்ட நோய்கள் குறையும். இதனை எப்போது செய்து கொண்டே இருக்க முடியாது என்பதற்காக தான் வெள்ளியிலான மெட்டி அணிச்சாங்க. காரணம், நடக்கும்போது இயற்கையாகவே அழுத்தி உராய்த்து நோவை குறைக்குது. கருப்பை பாதிப்புகள் ஏதும் வரக்கூடாது என்பதால காலில் மிஞ்சி அணியும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க. கொலுசு கொஞ்சம் விவகாரமான விஷயம். பொதுவாக உடல் ரீதியாக ஆண்களை விட பெண்களுக்கு உணர்ச்சி அதிகம். அந்த உணர்ச்சி ஆண்களை விட மிஞ்சிவிடக்கூடாது என்பதற்காக இந்த கொலுசு உணர்ச்சிகள் பெருவிரலில் இருந்து தொடங்கி குதிக்கால் பின்னரம்பு வழியா உச்சம் தலைக்கு ஏறுது. வெள்ளி கொலுசு குதிக்கால் நரம்பென உரச உரச உணர்ச்சிகள் குறைந்து கட்டுப்படுகிறது. சில விவகாரமான விஷயங்கள் இலைமறைக்கனியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி மறைவாக வைத்தனர் நமது முன்னோர்கள். அரஞ்சான் கொடி, அருணாக்குடி உடலுக்கு நடுப்பகுதி இடுப்பில் மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக ஓடும் ரத்தம் இடுப்புக்கு வரும்போது சமநிலைக்கு கொண்டு வர இந்த அரஞ்சான் கொடி உதவுது. மகாபாரதத்துல திருதராஷ்டிரன் தன் மகன் துரியோதனன் போருக்கு போகும் முன் தலையிலிருந்து தொட்டு சீர்வாதம் செய்து வழங்கி வரும்போது இடுப்புக்கு வந்தவுடன் துரியோதனன் கற்றிருந்த அரஞ்சான் கொடியால் இடுப்புக்கு கீழ் சீர்வாதம் வழங்க முடியவில்லை. பின்னர் தான் துரியோதனன் தொடைபிளந்து இருந்த கதை எல்லோரும் அறிந்தது. இந்த அரஞ்சான் கொடி உடல் பாதுகாப்புக்கும் பயன்படுத்தப்படுது.
மூக்குத்துவது, காது குத்துவது, இந்த துளையிடுவது உடலில் உள்ள வாயுவை வெளியேற்றுவதற்கு. ஆம். கைரேகை ஜோசியம் பார்ப்பவர்கள் ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் பார்த்து பலன் கூறுவது வழக்கம். ஆண்களுக்கு வலதுபுறமும் பெண்களுக்கு இடதுபுறமும் பலமான வளமான பகுதியாகும். ஞானிகளும் ரிஷிகளும் தியானம் செய்த போது வலது காலை மடக்கி இடது காலை தொடை மீது போட்டு தியானம் செய்வாங்க. இதற்கு காரணம், இடது காலை மடக்கி தியானம் செய்யும் போது வலது பக்கமாக சுவாசம் போகும். வலது என்றால் தமிழில் வெற்றி என்று பொருள். வலது பக்கமாக சுவாசம் செல்லும் போது தியானம், பிரார்த்தனை எல்லாம் கண்டிப்பாக பலன் தரும். அதனால்தான் இந்த நாடியை அடக்குவதாக இருந்தால் வலது பக்க சுவாசத்திற்கு மாற்ற வேண்டும். அதே மாதிரி ஒரு அமைப்பு தான் மூக்குத்தி. நமது மூளை பக்கத்தில் ஹிப்போதலமஸ் என்ற பகுதி இருக்குது. நரம்பு மண்டலங்களை கட்டுப்படுத்தக்கூடிய செயல்படுத்தக்கூடிய அளவு சில பகுதி இருக்கு. அந்த பகுதியில சில உணர்ச்சி பிரவாகங்கள் உள்ளது. இதனை செயல்படுத்துவதற்கு அந்த பகுதி துணையாக இருக்குது. இப்படி இந்த பகுதியை அதிகமாக செயல்படுத்துவதற்கு பெண்ணின் மூக்கில் இடது பக்கத்துல குத்தக்கூடிய மூக்குத்தி வலது பக்கம் மூளையை நன்றாக செயல்பட வைக்கும். இடது பக்கத்துல மூளை அடைப்பு என்றால் வலது பக்கத்துல நன்கு வேலை செய்யும். வலது பக்கம் அடைச்சா இடது பக்கம் உள்ள மூளை அதிகமாக இயங்கும். இன்றைய நம்முடைய மனித வாழ்க்கைக்கு அதிகமாக இந்த இடது பக்கம் மூளையை அடைத்து வலது பக்கமாக வேலை செய்ய வைக்கிறோம். அதனால தான் வலது கை வலது கால் எல்லாமே பலமாக இருக்கு. பெண்கள் மூக்குத்தி அணியும் போது முன்னேற்றி பகுதியிலிருந்து ஆழம் விழுதுகள் போல் சில நரம்புகள் நாசி துவாரத்தில் இறங்கி கீழே வரும். இப்படி விழுதுகள் மூக்கு பகுதியில் ஜவ்வு போல மெல்லிய துவாரங்களாக இருக்கும். ஆழம் விழுதுகள் போல உள்ள மூக்கு பகுதியில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி அந்த துவாரத்தில் தங்க மூக்குத்தி அணிஞ்சா அந்த தங்கம் உடலில் உள்ள வெப்பத்தை கிரகித்து தன்னுள்ளே ஈர்த்து வைத்துக் கொள்ளும் சக்தியை பெறும். அது மட்டுமல்ல, மூக்கின் மடல் பகுதியில் ஒரு துவாரம் ஏற்பட்டால் அதன் மூலம் நரம்பு மண்டலத்தில் உள்ள கெட்ட வாயு அகலும். சிறுமிகளுக்கு மூக்குத்தி அணிவிப்பது கிடையாது. பருவ பெண்களுக்கு மூக்குத்தி அணிவிக்கப்படுது. பருவ வயது அடைந்த பெண்களுக்கு கபால பகுதியில், அதாவது தலைப்பகுதியில் சில விதமான வாயுக்கள் இருக்கும். இந்த வாயுக்களை வெளியே கொண்டு வருவதற்கு ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த மூக்குத்துவது. மூக்கு குத்துவதால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சளி, ஒற்றைத்தலைவலி, மூக்கு சம்பந்தமான தொந்தரவுகள், பார்வை கோளாறு சரி செய்யப்படுது. இன்றைக்கு நாகரிகம் வளர்ந்து விட்டதால சில பெண்கள் வலது பக்கம் மூக்குத்தி அணிகிறாங்க. ஆனால் சாஸ்திர ரீதியா இடது பக்கம் தான் பெண்கள் மூக்குத்தி அணிய வேண்டும். இடது பக்கம் குத்துவதால சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனா சக்தியை ஒரு நிலைப்படுத்துவது, மனதை அமைதிப்படுத்துகிறது, தியானம் பிரார்த்தனையில ஈடுபட உதவுது. ஒற்றை தலைவலி, நரம்பு சம்பந்தமான நோய்கள், மனதடுமாற்றம் ஏற்படாமல் இருக்க மூக்குத்தி உதவுது என்று ஞானிகளும் ரிஷிகளும் கூறியிருக்காங்க. உடலில் உள்ள வெப்பத்தை கிரகித்து நீண்ட நேரம் தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் தங்கத்துக்கு இருக்குது. தங்க நகைகளை பெண்கள் அணிவதன் மூலம் உடலில் ஏற்படும் அதிக வெப்பம் உணர்ச்சியாக மாறுவதில் இருந்து தடைப்பட்டு போகும். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு ஆகிய நால்வகை பண்புகள் உடையவர்களாக திகழ முடியும். தங்க நகைகள் அணிவதால உணர்ச்சி பிரவாகம் தடைப்பட்டு பெண்களின் உடல் வெப்பம் சமநிலையை அடையுது. இதனால அவர்களது வாழ்க்கை தர்ம நெறிகளுக்கு உட்பட்டு சீராக அமையும்.